அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நில அளவை துறையில் முதல்ல நில அளவை செய்கிறதுக்கு நில அளவை கருவிகளில் முதல்ல சங்கிலி, அதுதான் முதல்ல முக்கியம். அதை மொதன்னு அந்த காலத்திலேயே செயின் சர்வே, அதாவது சங்கிலியால் செய்யப்படுற சர்வேக்கு பேர் செயின் சர்வே அப்படின்னு பேர். அந்த சங்கிலியை பற்றி நாம் பார்க்கலாம். அந்த சங்கிலி வந்து நில அளவைக்கு பயன்படுற அந்த சங்கிலி 20 மீட்டர் சங்கிலி. இந்த 20 மீட்டர் சங்கிலி 100 லிங்குகளை கொண்டது. ஒவ்வொரு லிங்கோட நீளமும் 20 சென்டிமீட்டர் அல்லது 0.2 மீட்டர் ஆகும். இதில் முதல்லையும் கடைசிலையும் 2 பித்தளை கைப்பிடிகள் இருக்கும். அந்த பித்தளை கைப்பிடியில் நடுவில் ஒவ்வொரு நுனியிலிருந்தும் 10வது மீட்டரில் 50வது லிங்க்ஸை அடையாளம் காண 2 முனை கொண்ட ஒரு பித்தளை நாக்கு இருக்கும். 25 மற்றும் 75வது லிங்க்ஸில் அதே மாதிரி ஒரு முனை கொண்ட ஒரு பித்தளை நாக்கு பொருத்தப்பட்டிருக்கும். 5 லிங்க்ஸ் அப்படின்னா 1 மீட்டர், 10 லிங்க்ஸ் அப்படின்னா 2 மீட்டர். இந்த மாதிரி மொத்தம் 100 லிங்க்ஸ் சேர்ந்தது 20 மீட்டர் சங்கிலி. Thank you.